அத்தியாயம் 100.
தேர்தல் நேரம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணாக மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியோ, எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஒரு அசரத்தனமான உழைப்போட பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவாக போய் மக்களை சந்திக்கிறவர் அப்படிங்கிறதுனால அவங்களோட அந்த உழைப்பை ஈடுகட்டுற மாதிரி ஒரு மனைவியாக அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு நானும் கூடவே ரெடி ஆகிடுவேன். அதனால் அவங்க தேர்தல் பிரச்சாரம் கிளம்புறப்போ அவங்களோடவே அவங்கள கவனிச்சுக்க நானும் போகிறது வழக்கம். இந்த தரமும், அதாவது 2014 பற்றி நான் பேசிகிட்ருக்கேன். அங்கே நடந்த நாடாளுமன்ற அந்த தேர்தல் 32 நாள் நான் அவங்களோட கூடவே இருந்தேன். ஆனால் அவங்களும் மொத்தம் 40 நாள் பிரச்சார பயணம் பண்ணாங்க. இடையில ஒரு நாள் மட்டும் குடும்ப நண்பர் வீட்டு கல்யாணத்துக்கு போனதுனால பிரச்சாரத்துக்கு போகல. இவங்க இந்த தரம் வந்து முத முதல்ல பிரச்சாரத்தை ஆரம்பித்தப்போ மட்டும் என்னால் இவங்களோட சேர்ந்து போக முடியாமல் போச்சு. காரணம், எங்கள் பொண்ணு செந்துவும் மருமக கிருத்திகாவும் அவங்க வயசு பொண்ணுங்க செட்டோட ஒரு டூர் போகிறதா பல மாதம் முன்னாலேயே பிளான் போட்டு குழந்தைங்களை வந்து என் பொறுப்பில் விட்டுட்டு போகிறதா இருந்தாங்க. நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்தேன். அதனால் அந்த சமயம் எங்கள் வீட்டுக்காரங்க முத முதல்ல தேர்தல் பிரச்சாரத்துக்காக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஏரியாவுக்கு அந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு கிளம்புன சமயம் என்னால் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட கூடவே போக முடியல. இந்த தரம் பிரச்சாரத்துக்கு போனப்போ ஒரு வித்தியாசமான மக்கள் எழுச்சி வந்து அப்போ பார்க்க முடிஞ்சது. அப்படியே கடல் அலை மாதிரி போகிற இடங்கள்ல எல்லாம் ஜனங்க கூட்டம். பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், அந்த பிரச்சார வேன் நிற்கிற இடங்கள். அங்கே வந்து பொதுக்கூட்டத்துக்கு வர மாதிரியே அப்படி வந்து ஒரு கூட்டம். அப்படியே ஆர்வமாக கூட்டத்தில் மேலே வந்து விழுறாங்க. ஒரு சிலர் வேன் மேலேயெல்லாம் கூட ஏறிடுறாங்க. பேச ஏற்பாடு பண்ணாத இடங்கள்ல எல்லாம் ஆர்வமாக வேனை நிறுத்துகிறாங்க. சில இடங்களில் நேரம் இல்லாமல் நிறுத்தாமல் கிளம்பணும் அப்படின்னா அப்படியே வேன் முன்னால் வந்து படுத்துட்டு வேனை நிறுத்தினா தான் எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லி நிறுத்துகிறாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களும் பெரும்பாலும் ஜனங்க கூடியிருக்கிற அத்தனை இடங்கள்லையுமே நிறுத்த சொல்லிடுவாங்க. நிறுத்தினதுமே ஜனங்க ஆசையாக ஓடி வந்து பேசுகிறாங்க. தங்களோட அந்த குறைகளையெல்லாம் வந்து இவங்கள்ட்ட சொல்கிறாங்க. குறிப்பாக தண்ணி இல்லை, மின்சாரம் வரல, இது மாதிரி நிறைய குறைகள் அது எல்லாத்தையும் வந்து ஜனங்களுக்கு நிறைய இருக்குது. நாமக்கல், சேலம், தருமபுரி பக்கமெல்லாம் போனப்போ மின்சாரம் இல்லாமல் எங்கள் விசைத்தறியெல்லாம் போச்சுங்க, பொழப்பு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. இன்னும் சிலர் அவங்க குழந்தைங்களுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லா ஊர்கள்லேயுமே நடக்கும். எங்கள் வீட்டுக்காரங்களும் சளைக்காமல் வந்து அதை செய்வாங்க. இந்த முறை தளபதியோட மனைவியை பேர் வைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேர் வைக்க சொல்லி ஒரு ரெட்டை குழந்தைங்களை காட்டினாங்க. எனக்கு என் பேர குழந்தைங்க ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் இன்பன், இனியன் அப்படின்னு சொல்லிட்டு உதயா குழந்தையும் மகேஷ் குழந்தை அவங்க 2 பேர் பேரை வந்து அந்த குழந்தைங்களுக்கு நான் வச்சேன். எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரங்க இது மாதிரி கூட்டமான இடங்களுக்கு போகிறப்போ வழக்கமாக தமிழக போலீஸ் வந்து CRPF security தவிர கட்சியோட தொண்டர் படையிலேருந்து ஒரு 4 பேர் இவங்களோடவே வந்து வர்ற கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவாங்க. இந்த முறை வந்து கூடுதலாக 10 பசங்க கொண்ட ஒரு டீமும் வந்துச்சு. எல்லாருமே ஜிம் பாய்ஸு. இந்த முறை இவங்க வேனை நிறுத்தி பேசுகிற இடங்கள்ல எல்லாம் அப்படி ஒரு கூட்டம் அப்படிங்கிறதுனால அந்த கூட்டத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணது அவங்க தான். சில இடங்கள்ல ஜனங்க ஒரு ஆர்வத்தில் வேன் மேலே எல்லாம் கூட ஏறிடுவாங்க. பக்கத்தில் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து கூட்டமாக விழுந்துடுவாங்க. அலை அலையாக ஜனங்க வழியெல்லாம் நின்றுட்டு இருக்கப்போ வேன் வந்து அவங்கள தாண்டி ஊர்ந்து ஊர்ந்து போகிறப்போ அடுத்த ஊர் கூட்டத்துக்கு நாங்கள் போய் சேர்றதுக்கு லேட் ஆகிடும். அப்படி ஏற்படாமல் கூட்டத்தை விலக்கி வழி ஏற்படுத்தி கொடுக்கணும் இல்லையா? அப்படி செய்கிற சிலருக்கு வந்து அடிபடவும் கூட வாய்ப்பு இருக்குது. இந்த முறை வந்து சிஆர்பிஎஃப் போலீஸ்காரருக்கு அப்படி கூட்டத்தை கண்ட்ரோல் செய்கிறப்போ மூக்கில் அடிபட்டு ரத்தம் கூட வந்துடுச்சு. இன்னொருத்தருக்கு பின்னால் வந்த வண்டியை இடிச்சிட்டு கால் அடிபட்டுடுச்சு. எனக்கு இது மாதிரி ஒவ்வொரு கூட்டத்தை பார்க்கும்போதும் ஐயோ இதில் யாரும் நெரிசல் அடிபடாமல் நல்லபடியாக இங்கேருந்து போய் சேரணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கடைசி நாள் பிரச்சாரத்தப்போ புதுக்கோட்டையில் நேரமின்மை காரணமாக ஜனங்க நிறுத்தின இடத்துல எங்கள் வீட்டுக்காரங்க வேனை நிறுத்தவும் நானும் கூட அப்போ போனேன். இந்த தரம் பயங்கரமாக மொட்டை வெயில், அதுலேயும் கடைசி சில நாட்கள் பிரச்சாரம் அப்போது உச்சி வெயில் மண்டையை பிளந்தது. அப்படியே எங்கள் வீட்டுக்காரங்க வேன் மேலே நின்று பேசுகிறப்போ கொடையாவது பிடிக்க சொன்னால் அவங்களும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இப்படி உச்சி வெயிலில் தாகத்துக்கு தண்ணி கூட சரியாக குடிக்காமல் நின்று பேசினா அப்புறம் பேசக்கூட முடியாதுங்க, மயக்கம் போட்டு தான் விழுவீங்க அப்படின்னு நான் சொன்னேன். பேச முடியாதுன்னு நான் எடுத்து சொன்னதுக்கப்புறம் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கொடை பிடிக்கவே சம்மதிச்சாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க பேசினப்போ அதிகமாக குறிப்பிட்டது திமுக ஆட்சியில் அந்த தொகுதிக்கு செஞ்ச சாதனைகளே. அப்படி பேசுகிறப்ப இவங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருந்ததுனால அதை சொல்லி சொல்லியே ஓட்டு கேட்டாங்க. வெயில் காரணமாக என்னவோ பேச ஆரம்பித்தப்போ முதல் 4 நாள்லேயே இவங்களுக்கு தொண்டை கட்டி போயிடுச்சு. இந்த சமயத்தில் பேசுகிறதையும் குறைச்சிக்க முடியாதனால தொண்டைக்கட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மோகன் காமேஸ்வரன் கிட்ட கேட்டப்போ அவர் தண்ணி நிறைய குடிக்க சொன்னார். நான் இதை வச்சே எங்கள் வீட்டுக்காரங்களை தண்ணி குடிக்க சொல்லுவேன். அப்படியே கூட தன் பேச்சு கடையில் தண்ணி எதுவும் குடிக்க மாட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. ஒரு சில மணி நேரம் மைக்கில் பேசினாலும் அது முடிஞ்ச உடனே தான் தண்ணி குடிக்கிறது எல்லாம். தொண்டைக்கு இதமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீரகம் கொதிக்க வச்ச தண்ணியை வெது வெதுன்னு தருவேன். பெரும்பாலும் இவங்க சாப்பாடே ரொம்ப குறைச்சல் தான். அதுலேயும் பிரச்சாரத்தப்போ ரொம்பவே குறைச்சிக்கிட்டாங்க. நாங்கள் போகிற ஊர்களில் அந்தந்த ஊரை சேர்ந்த கட்சிக்காரங்க ரொம்ப ஆசையாக சாப்பாடு கொடுத்து அனுப்புவாங்க. இவங்க அதிலேருந்து ரெண்டே ரெண்டு இட்லி அல்லது ஒரு இட்லி ஒரு தோசை எடுத்துப்பாங்க. அப்படி தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்படின்னாலும் கூட ரொம்ப ஆசையாக விதவிதமாக அவங்க செய்யும்போது 4-5 ஐட்டங்கள் சமைச்சு கொடுத்து அனுப்புவாங்க. அதுலேயும் 4-5 வீடுகள்லேருந்து ஆசையாக கொடுத்து அனுப்புவாங்க அந்தந்த ஊர்களில். எங்கள் வீட்டுக்காரங்களும் நானும் காரம் எண்ணெய் அதிகமாக சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதுனால அதுக்கேற்ப சாப்பாடு தந்து அனுப்புவாங்க. இவங்க வந்து சாப்பாடு காலையில் தான் 2 இட்லி சாப்பிடுவாங்க அப்படின்னா மதிய சாப்பாட்லேயும் கூட சாம்பார் இருந்தால் போடு, காய்கறி இருந்தால் கொடு, தயிர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சாப்பிட்டு இவங்க முடிச்சுப்பாங்க. மறுபடி ராத்திரிக்கு 2 இட்லி. இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்காரங்களை சாப்பிட வைக்கவே முடியாது. பிரச்சார நேரத்தில் பேசி பேசியே அப்படி சுற்றி சுற்றியே வந்து ஏகப்பட்ட எனர்ஜி செலவாகும் அப்படிங்கிறதுனால இடையில பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட்டு இல்லைன்னா வீட்டில் செஞ்ச ஏதாவது முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்லான்னு கொடுத்தாலும் கூட சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இதெல்லாம் அவங்களுக்கு தரணும். இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்புனப்புறம் இவங்களுக்கு 3 கிலோ எடையே குறைஞ்சி போச்சு. வழக்கமாக 65 கிலோ இருப்பாங்க, இப்போ 62 கிலோவாக ஆயிட்டாங்க.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.